அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து துருட்ட ஹாலாசனம். துருட்டனா ஸ்பீடாக பண்ணுற ஹாலாசனம். ஹாலாசனா பிளக் போஸு, ஸ்பீடாக பண்ணக்கூடிய Halasana. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதோட பயிற்சி ஆசனங்களில் பார்த்துடலாம். பயிற்சி 1, தண்டாசனால உட்காந்துக்கலாம். கைகள் இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து காலை மடிச்சுக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துருங்க. இப்போது கைகளை மேலே உயர்த்திட்டு அப்படியே கைகளை முன்னோக்கி இப்படி வச்சுருங்க. இதில் இருந்து பிட்டோ டக் பண்ணி நீஸ் அப்படியே தூக்கிட்டு உங்களோட பேக் அப்படியே பின்னாடி தள்ளுறோம். நல்லா பின்னாடி தள்ளுறோம். உங்களோட குதிக்கால் கீழே படுற வரைக்கும் வச்சுட்டு உங்கள் முட்டி மடங்காமல் அப்படியே நேராக அப்படி வைக்க போகிறோம். அப்போ தான் இந்த இடத்துல வந்து ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும் காலில். இது வந்து அதோமுக ஸ்வானாசனா. அப்படியே உடம்ப முன்னோக்கி இப்படி தள்ளிட்டோம்னா ஊர்துவ முக ஸ்வானாசனா. இங்கே தோள்பட்டையை வந்து நல்லா விரிக்கணும். உங்கள் கால்கள் வந்து கீழே படாமல் வைக்கணும். நம்ம எப்படி வந்து இப்போ இந்த புஜங்காசனம்லாம் பண்ணுவோமோ அது மாதிரி தான். ஆனால் வந்து கால் வந்து கீழே படாமல் வந்து வைக்கணும். இது வந்து ஊர்துவ முக ஸ்வானாசனா. இது அப்படியே வந்து ஒரு 4 தடவை செஞ்சுக்கலாம். அதோமுக ஸ்வானாசனா, ஊர்துவ முக ஸ்வானாசனா. இந்த கை பொசிஷனை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அதே மாதிரி கால் பொசிஷனையும் நீங்கள் மாற்றக்கூடாது. இதில் வந்து குதிக்கால் கீழே இருக்கணும். ஊர்துவ முக ஸ்வானாசனா பண்ணும்போது குதிக்கால் மேலே இருக்கணும். ஊர்துவ முக ஸ்வானாசனா, அதோ முக ஸ்வானாசனா. இதையே வந்து அப்படியே ப்ரீத்திங் மாதிரியே வச்சு பண்ணலாம். மூச்சோட வச்சு செஞ்சிடலாம். மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே ஊர்துவ முக ஸ்வானாசனா, மூச்சு வெளியில விட்டுட்டே அதோ முக ஸ்வானாசனா. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். ஊர்துவ முக ஸ்வானாசனா, அதோ முக ஸ்வானாசனா. அப்படியே காலை மடக்கி வஜ்ராசனாக்கு வந்துடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம இப்போ பண்ண போகிற ஆசனா துருட்ட ஆலாசனாக்கு இந்த பயிற்சி ஆசனம் வந்து ரொம்பவே இதாக இருக்கும், உபயோகமாக இருக்கும். இப்போ வந்து அடுத்தது பயிற்சி ஆசனம் 2, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிக்கோங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து படுத்துக்கோங்க. படுத்துட்டு காலை ரெண்டு இப்படி மடக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து இடைவெளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கையை வந்து இந்த குதிக்கால் கிட்ட தொடுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. தோள்பட்டை, கழுத்து, தலை எல்லாமே வந்து இப்படி கீழே இருக்கணும். இப்போ நம்ம இடுப்பு பகுதியை மேல் நோக்கி தூக்கி தூக்கி கீழே வைக்க போறோம். அது ஒரு 10 முறை அந்த மாதிரி செஞ்சிடலாம்.
ஹிப் அப் டவுன் இந்த மாதிரி பண்ணலாம். இதுவும் வந்து அந்த மூச்சோட அப்படியே சேர்த்து செய்யலாம். மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே இடுப்பை வந்து மேலே தூக்கணும். மூச்சை விடும் போது இடுப்பை வந்து கீழே வைக்கணும். Hip up down, up down, up down. உங்களால் எவ்வளோ தூக்க முடியுமோ இடுப்பை நல்லா மேல் நோக்கி தூக்கணும். செய்யலாம். Up down, up down, up down. இன்னும் ஒரு முறை அப் டவுன். தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். 2 பயிற்சி ஆசனம் முடிஞ்சிச்சு. துருட்ட ஹாலாசனம். கொஞ்சம் மேட்டிலிருந்து கொஞ்சம் கீழே வந்து உட்காந்துக்கோங்க. இப்படி உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த ஆசனா பண்ணும் போது கொஞ்சம் அப்படியே டைனமிக்காக பண்ணணும். டைனமிக்னா கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லிட்டில் ஃபோர்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்படி கைகளை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த தொடைக்கு கீழே அந்த முட்டிக்கு கீழே இந்த இடத்துல இப்படி கையை வச்சுக்கோங்க. இது வந்து துருட்ட ஆலாசனம். இது வந்து தொடர்ந்து அப்படியே வந்து ஒரு 4 முறை 5 முறை செஞ்சுக்கலாம். கை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே வச்சுதான் உங்களுக்கு வசதி இருந்தால் இப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு நீங்கள் இடுப்பு பகுதியிலேயே வந்து கை வச்சுக்கலாம். செய்யலாம். அப்படியே கீழே வந்து நல்லா கைகள் இப்படி கீழே வைக்க வந்தால் வைங்க. அப்படி இல்லை இப்படி மேலே வைக்க வரதுனாலும் வைக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. கைகள் வந்து இது கீழே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. இன்னும் ஒரு 2 முறை அப்படியே சேர்ந்து செஞ்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது துருட்ட ஆலாசனம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து நம்ம செஞ்சிடலாம். மாற்று ஆசனம் வந்து மச்சி ஆசனம், அதாவது ஃபிஷ் போஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பண்ணிடலாம். நீங்கள் பத்மாசனா போட்டும் செய்யலாம். அப்படி பத்மாசனா போடாமையும் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். நான் பத்மாசனா போட்டுட்டு செய்கிறேன். அப்படியே பின்னோக்கி அப்படி படுத்துருங்க. கையை வந்து இதுக்கு பின்னாடி வைக்கிறோம், இதுக்கு பின்னாடி வைக்கிறோம். அப்போ வந்து உங்கள் விரல்கள் கீழ் நோக்கி வந்து இப்படி வரும்.
அப்படியே உங்களோட உச்சந்தலையை கீழே வைக்கணும். வச்சுட்டு உங்கள் கால் பெரு விரலை கைகளை இந்த 3 விரலை வச்சு பிடிக்க போகிறோம். உங்களோட செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணிட்டு இந்த எல்போவை வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
அப்படியே ஒரு பக்கமாக எழுந்து வந்து உட்காந்துடலாம். எப்பயுமே எழுந்துக்கும் போது ஒரு இடது பக்கம், அப்படி இல்லைன்னா வலது பக்கம் திரும்பி நம்ம எழுந்துக்கலாம். இது துருட்ட ஹாலாசனம். துருட்ட ஹாலாசனா அதோட வந்து பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே இதில் வந்து இப்போ எப்படி 2 in 1 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது மாதிரியே வந்து ஹாலாசனாவும் வந்துடும், பச்சி மோட்டாசனாவும் வந்துடும். ஃபார்வர்ட் பெண்ட் ரெண்டு காலுமே முன்னாடி நீட்டிட்டு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆசனமும் வந்துடும் உங்களுக்கு. அது இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும். ஒரு ஜர்க் கொடுத்துட்டு அப்படி நல்லா ஸ்பீடாக இப்படி போயிட்டு இப்படி வந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த ஃபார்வர்ட் பெண்ட் நல்லா வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சில பேர் வந்து ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு பெல்லி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பண்ணுறதுக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்பைன் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இது ஆகலை, பொசிஷன் ஆகலை, ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண முடியல. சில பேர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பெண்டே பண்ண முடியாது. இப்படி ஸ்பைன் நல்லா அப்படி வளைஞ்சிருக்கும் அவங்களுதும் சரி. இப்போ வயிறு அதிகமாக இருக்குது, தொப்பை இருக்குங்கிறதுனாலும் பண்ண முடியாது. இப்போ அவங்களாம் வந்து இது தாராளமாக செஞ்சலாம். தாராளமாக பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்பைன் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அதனால ஃபார்வர்ட் பெண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். நல்லா வந்து ஸ்பைன் வந்து உங்களுக்கு வந்து டோன் ஆகும். மெயினாகவே இது பண்ணுறதுக்கு மெயினாகவே வந்து ஸ்பைன் ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி ஹாலாசனாவும் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா நம்ம ஃபுல்லாக மேலே கொண்டு போக மாட்டோம். ஹாலாசனா வந்து ஃபுல்லாக முதுகை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு காலை கீழே போய் டச் பண்ணுவோம். அந்த அளவுக்கு பண்ணலனாலும் ஓரளவுக்கு முதுகை ஸ்ட்ரைட் பண்ணாமல் ஓரளவுக்கு அப்படியே நீங்கள் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ வந்து வயிறு அழுந்தும் போது என்ன ஆகும், அப்டமன் ஆர்கன்ஸ்லாம் வந்து நல்லா மசாஜ் ஆகும். மசாஜ் ஆக ஆக வந்து உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. நிறைய பேர் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதாவது மலச்சிக்கல். அவங்களுக்கு இது பண்ணும்போது வந்து நல்ல உபயோகமாக இருக்கும். காலுக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும், ஸ்பைனுக்கும் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.